ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் இந்த உலகத்துல பேசிட்டு இருக்கிற விஷயமும் ஒன்னே ஒண்ணுதான். அதாவது July 5, 2025 இந்த ஜப்பான் வந்து அழிய போகுதா? ஸோ இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லா ஷாக்கிங்கா போயிருக்கிற இந்த ஜப்பான் அழிவுக்கான நியூஸோட, அதாவது இது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த நியூஸ்க்கு பின்னாடி இருக்கிற அதிர்ச்சியான வந்து பின்னணி என்னதுன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அதாவது 1999ல மாங்கா ப்ரெடிக்ஷன்ஸ்ல வட்டாஷி கா மிட்டா மிராய் அப்படின்ற காமிக் புக்ல அடுத்த 25வது வருஷம், அதாவது கரெக்டா சொல்லணும்னா July 5, 2025ல ஜப்பான்ல ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வரும்னும் அதுல கிட்டத்தட்ட ஜப்பான் நாடு முழுவதுமே அழிஞ்சு போகும் அப்படின்ற ஒரு கணிப்பை சொல்லியிருக்காங்க. ஒரு காமிக் புக்லாம் சொல்றத, அதாவது ஒரு காமிக் புக் சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அதுவும் டெக்னாலஜில ரொம்பவே அட்வான்ஸா இருக்கிற ஜப்பான்ல அது நம்புமான்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம யோசிக்கணும். அதாவது உலகம் எவ்வளவுதான் அட்வான்ஸ்டா போனாலும் அந்தந்த நாட்டுக்குன்னு ஒரு சில மூட நம்பிக்கைகள் இருக்கும். அந்த மூட நம்பிக்கைகளை அந்த நாட்டு மக்கள் கண்மூடித்தனமா நம்புவாங்க. அவங்க நம்புற மாதிரி அந்த மூட நம்பிக்கை பல விஷயத்துல அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரெடிக்ஷன்ஸை சொல்லியிருக்கு. இதுல நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் உண்மையாக நடந்தும் இருக்கு. அப்படிதான் ஜப்பான் மக்கள் இந்த மாங்கா ப்ரெடிக்ஷன் அப்படின்ற காமிக் புக்ல சொல்லி இருக்கிற அந்த விஷயத்த, அதாவது விஷயம் நடக்கும்னு நம்புறாங்க. இது கண்டிப்பா நடக்கும்னு பயப்படுறாங்க. இந்த புக்ல சொல்லி இருக்கிற மாதிரியே கடந்த ஒரு வருஷமா ஜப்பான்ல 1000க்கும் மேல சின்ன சின்னதா எர்த்குவேக் நடந்திருக்காம். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது July 5, 2025 ஜப்பான்ல கண்டிப்பா மிகப்பெரிய அழிவு இருக்கும்னு எல்லாரும் பயத்துல இருக்காங்க. ஆனா ஜப்பான் கவர்மெண்ட் இதெல்லாம் சும்மா கட்டுக்கதனும் இந்த மாதிரி பேரழிவு வருவதற்கான சயின்டிபிக் எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பொய்யான விஷயத்தை நம்ப வேணாம்னு சொல்லியிருக்காங்களாம். இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக நிறைய நிறைய சேஸ்மிக் ஜோன்ல இருக்கிற எல்லா மக்களையும் எவாக்குவேட் பண்ணி இருக்கிறாங்களாம். இதனால மக்கள் பயப்பட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எது எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை எல்லாம் வந்து கெட்ட விஷயத்துக்கு இல்லாம நல்ல விஷயத்துக்கு மட்டும் நடக்கணும்னும் இந்த ஜூலை 5ஆம் தேதி ஜப்பானுக்கு எந்த பாதிப்பும் வராம இருக்கணும்னு நம்ம ப்ரே பண்ணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ் என் சேனலை கண்டினியூ நான் போட்டுட்டே இருப்பேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஏன்னா அது ஃப்ரீ. அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. கூட அந்த, அதாவது இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.